நந்திகேஸ்வரருக்கு காப்பரிசி நிவேதனம் செய்ய வேண்டும். குழந்தையில்லா குறை நீங்குவதற்காக சிலாத முனிவர் என்பவர் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் இருந்தார். சிந்தை குவிந்த அவரது தவம் அரணை அவர் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியது. சிலாதா, என்ன வேண்டும் கேள் என்றார் சிவபெருமான். தெய்வமே, நீயே எனக்கு பிள்ளையாக வர வேண்டும் என்றார் சிலாதர். என் அம்சமாக உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும், கவலையை விடு என்று அருள் புரிந்து மறைந்தார் சிவபெருமான். இறைவனின் வாக்குப்படி சிலாதருக்கு ஒரு ஆண் குழந்தை அவதரித்தது. அந்த குழந்தையே நந்தி. சிவத்தை நோக்கி தவத்தை செய்த நந்தி சிவபெருமானுடன் கைலாயத்தில் இருக்கும் பேறு பெற்றார். வாயிற்காவல் தொழிலை பெற்று ஒரு கணத்துக்கு சிவகணங்களில் ஒரு பிரிவு தலைவராகவும் சிவபெருமானால் நியமிக்கப்பட்டார். தேவர்களும் அசுரர்களும் ஆழகால விஷத்துக்கு பயந்து கைலாயத்திற்கு வந்து சிவபெருமானிடம் முறையிட்ட போது பயப்படாதீர்கள் என்று அபயமளித்த சிவபெருமான் எதிரில் இருந்த நந்திகேஸ்வரனை அழைத்து அந்த ஆழகால விஷத்தை இங்கே கொண்டு வா என்றார். ஈசனை வணங்கி விடைபெற்ற நந்தி பகவான் ஆழகால விஷத்தை நெருங்கினார். அதன் வெம்மை மாறியது. அதை எடுத்துக்கொண்டு வந்து ஈஸ்வரனிடம் தந்தார். ஈசன் அதை வாங்கி உண்டார். அருகில் இருந்த அம்பிகை சிவபெருமானின் கழுத்தை மென்மையாக தொட்டதால் விஷம் அங்கேயே நின்றுவிட்டது. இதை பார்த்த நந்தி பகவான் கேலியாகச் சிரித்தார். ஹே, அந்த விஷம் அவ்வளவு கடுமையானதா? சர்வசாதாரணமாக நான் எடுத்து வந்த விஷமான இதற்கு கொள்ளும் அளவுக்கு சக்தி இருக்கிறதா என்ன என எகத்தாளமாக பேசினார். உடனே சிவபெருமான் நந்தி இங்கு வா என்று அழைத்து விஷத்தை வாங்கி உண்ட தன் கையை விரித்து இதை முகர்ந்து பார் என்றார். நந்தி பகவான் முகர்ந்தார். அதே வினாடியில் சுய நினைவை இழந்தார். கீழே விழுந்தார். எழுந்தார், அழுதார், சிரித்தார். பித்து பிடித்தவர் போல பலவிதமான சேஷ்டைகளை செய்து சுற்றி திரிந்தார். உலகின் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயான உமாதேவி அதை கண்டு வருந்தினாள். சுவாமி, நந்திக்கு இப்படிப்பட்ட தண்டனை தரலாமா? போதும், மன்னித்து விடுங்கள் என வேண்டினாள். உமாதேவி ஆணவத்துடன் பேசியதால் அவனை அடக்கவே அவ்வாறு செய்தோம். விஷத்தின் வாசனையை முகர்ந்ததற்கே இந்த பாடுபடுகிறான் என்றால் அதை உண்டால் என்ன பாடுபட்டிருப்பான்? அதை அவனுக்கு காட்டவே இவ்வாறு செய்தோம். அரிசியை பொடி செய்து வெல்லத்துடன் சேர்த்து கொடு, அவன் தெளிவு பெற்று பழைய நிலையை அடைவான் என்றார் சிவபெருமான். அவரது சொற்படியே செய்தாள் அம்பிகை. அதை உண்ட நந்தி பழையபடி சுயநிலையை அடைந்தார். அன்று முதல் பிரதோஷ நாளன்று நந்திக்கு காப்பரிசி நைவேத்தியம் செய்யப்படுகிறது.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.